sani vakra palan இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கும்பராசியில் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் ஜூன் இருபத்தி ஒன்பது முதல் நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரை சுமார் நூற்றி நாற்பது நாட்கள் வக்கரகதியில் இருக்கிறார் இந்த சனீஸ்வர பகவான். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சனி பகவான் வக்ரமாகும் போது மகர ராசி அவிட்ட நட்சத்திரத்திற்கு பயிற்சியானதுனால மகர ராசிக்கு உண்டான பலன்களையும் கொடுத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கும்பராசியில் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் கும்பராசியிலே வக்ரமாகிறதுனால ஒரே பலன்களை தருவார் இந்த சனீஸ்வர பகவான். பனிரெண்டு ராசிகளில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உடைபட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசா புத்தி ரீதியாக பலன்களை கணித்திருக்கிறேன். இந்த வீடியோவை முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம், இது சனியோட நட்சத்திரம். தசா காலங்கள் பத்தொம்போது வருடம். என்னோட கணக்குப்படி பதிமூணு வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. பதிமூணு வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வந்தால் பிறகு பதினேழு வருடங்கள் புதன் தசை. பதிமூணு ப்ளஸ் பதினேழு முப்பது, முப்பது வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வரும். புதன் தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு படிக்கக்கூடிய காலங்களில் நீங்கள் வந்து இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு புதன் தசை தான் நடக்கும். படிச்சுட்டு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணக்கூடிய நபர்களுக்கும் புதன் தசை தான் நடக்கும். படிக்கக்கூடிய காலங்களில் இந்த சனி பகவானுடைய வக்கர காலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா பெருசாக உங்களுக்கு நன்மைகளும் இல்லை தீமைகளும் இல்லை, நார்மலாக போயிட்டுருக்கும். பெரிய நன்மைகள் கூட சொல்லலாமே தவிர உங்களுக்கு தீமைகள் அதிகமாக இல்லை. ஏன்னா விரையாதிபதி விரயத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால பெருசாக பாதிப்புகள் இல்லை. முதல் சுற்று சனி அப்படிங்கிறதுனால கடினமான பிரச்சனைகள்லாம் வந்திருக்கலாம் படிப்பு ரீதியாக. அந்த கடினமான பிரச்சனைகள் இப்போதைக்கு இருக்காது. படிப்பு சார்ந்து ஒரு சில தடங்கல்களை ஒரு சில பேர் கொடுத்துருக்கலாம். தடங்களெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம், அந்த தடங்கள் இருக்காது. இப்போ உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்த பிறகு வீட்டில் பொருளாதார தட்டுப்பாடெல்லாம் ஒரு சில பேருக்கு வந்திருக்கலாம். மன அழுத்தங்கள் ஒரு சில பேருக்கு கொடுத்துருக்கலாம். இதெல்லாம் இந்த மன அழுத்தங்கள் இருக்காது. ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் மூணாம் இடத்துல இருக்கிறதுனால இதே நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். இந்த குரு பகவானையும் மனசு வந்து அலைப்பாஞ்சிட்டே இருக்கும், ஒருநிலைப்படாது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த வக்கரமாகக்கூடிய சனி பகவானால் ஹெல்த் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ வந்து ஏழரை சனி ஆரம்பித்த பிறகு நிறைய தடைகளை கொடுத்தது இல்லையா, அந்த தடைகள் இருக்காது. வெளிநாடு வேலை வாய்ப்புகளுக்கு நல்ல உகந்த காலம்னு சொல்லலாம் இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். புதன் தசை அப்படிங்கிறது நாலாம் அதிபதி தசை, ஏழாம் அதிபதி தசை. இந்த ராசிக்கு அவயோக தசையாக இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தில் சுபத்துவம் பெற்றிருந்தால் இந்த ஏழரை சனிங்கிறது முதல் சுற்று சனி. என்னதான் இருந்தாலும் ஏழரை சனி முதல் சுற்று சனியில் நிறைய கஷ்டங்கள் தான் உண்டு. சுபத்துவமான தசையாக இருந்தால் கூட வேலை வாய்ப்புகளை கொடுத்துரும், பொருளாதாரத்தையும் கொடுத்துரும். ஆனால் மன அழுத்தங்களை அதிகமாக கொடுத்து கொண்டே வரும். திருமணத்தில் வந்து பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுக்கும். திருமணம் சார்ந்து முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு திருமணத்தில் வந்து நிறைய தடைகளை கொடுக்கும். சரியான வரன் அமையாது. வரன் அமைஞ்சாலும் சரி உங்களுக்கு பிடிக்காது, அவங்களுக்கு பிடிச்சா உங்களுக்கு பிடிக்காது, உங்களுக்கு பிடிச்சா அவங்களுக்கு பிடிக்காது, சரியான பதில் இருக்காது. அது சார்ந்த நிறைய விரயங்களை இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் கொடுத்துருக்கும்.
உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் வக்கரமாக இருந்துச்சுனாக்கா இந்த காலகட்டங்கள் திருமணத்துக்கு உகந்த காலகட்டங்கள். திடீர் திருமண வாய்ப்புக்கெல்லாம் இந்த நேரங்கள்லாம் வரும். ஏன்னா ஏழாம் அதிபதி தசை, இந்த ஏழாம் அதிபதிங்கிறது கலத்திரஸ்தானாதிபதி இந்த புத பகவான் திருமணத்துக்கு வந்து பிரச்சனைகளை கொடுக்காது. இந்த புதன் தசைங்கிறது வண்டி வாகன சேர்க்கை ஒரு சில பேருக்கு கொடுக்கும். வண்டி வாகனத்தில் வந்து நிறைய செலவினங்களை கொடுக்கும். பழைய வண்டி மாற்றுற மாதிரியான அமைப்பு வரும். புது வாகனங்களை வாங்குவீங்க, கடன் வாங்கி தான் புது வாகனங்களை வாங்குற மாதிரி ஒரு அமைப்புகள் வரும். தாயாரின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏழரை சனி காலகட்டத்தில் இப்போ நிறைய மருத்துவம் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு வருவீங்க. இந்த ஏழரை சனியில் சனி வக்கரமாகும்போது ஓரளவுக்கு ரிலீஃபை கொடுக்கும். இருந்தாலும் புதன் தசை அவயோக தசைங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக எடுத்துங்க. உணவு பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்லுங்கள். திருமணமாகி பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்த உடனே, ஏழரை சனிக்கு முன்னாடியே திருமணம் ஆகிருக்கும். இப்போ ஏழரை சனி ஆரம்பித்த உடனே இப்போ அவயோக தசையாக இருந்துச்சுனாக்கா கணவன் மனைவிக்குள்ளே கண்டிப்பாக பிரச்சனைகள் உண்டு, வந்திருக்கும். இது மாதிரியான அமைப்புகளை இது மாதிரி கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு இப்போது சனி வக்கர காலங்கள், அதாவது நூற்றி நாற்பது நாட்கள் நாலரை மாத காலங்களுக்கும் கொஞ்சம் ரிலீஃப். இந்த டைமில் வந்து பேச்சுவார்த்தை நடத்தலாம், சேர்ந்து வாரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும். எனக்கு வாழ பிடிக்கல, எனக்கு டைவர்ஸ் கொடுங்க அப்படின்ட்டு போனவங்க கூட இப்போ சேர்ந்து வாரத்துக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். மனமாற்றங்களை இந்த நேரங்களை கொடுக்கும். மன அமைதியை ஒரு சில பேருக்கு கொடுக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். குழந்தைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய செலவினங்களை கொடுக்கும். இந்த டைமில் சுப செலவுகள் அதிகமாக, இந்த விரயங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா குழந்தைகள் மூலியமாக தான் விரயங்கள் அதிகமாக இருக்கும் இந்த நேரங்களில். முப்பது வயசுக்கு மேலே முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசை அப்படிங்கிறது ராசிக்கு ஏழாம் இடத்துல கோச்சார ரீதியாக உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, இப்போ புதன் தசைக்கு என்ன மாதிரியான பலன்களை சொல்லணும் அந்த பலன்களை நீங்கள் எடுத்துக்கலாம். நல்ல பலன்களை எடுத்துங்க. என்னதான் இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து சனியோட வீட்லேயோ சனியோட தொடர்பில் இருந்தால் மட்டுமே கொஞ்சம் ஹெல்த் சம்மந்தப்பட்ட பாதிப்புகளை கொடுக்கும். சனி பகவானுக்கு நட்பு கிரக வீட்டில் இருந்து தசை பண்ணக்கூட ஹெல்த் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கும். திருமணம் சார்ந்து ஒரு சில பேருக்கு பிரச்சனைகள் உண்டு, நெருக்கடிகள் உண்டு. சனி பகவானுக்கு பகை கிரக வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுன்னா அந்த கேது பகவான் கொஞ்சம் ஓரளவுக்கு மாற்றத்தை பார்க்கலாம். ஏழரை சனியில் இருந்து வந்த பாதிப்புகள் இப்போதைக்கு இருக்காது. இரண்டாவது சுற்று சனியாக இருந்துச்சுனாக்கா சுப ஆதிபத்தியம் பெற்று தசை நடத்தக்கூடிய காலம் இந்த கேது தசைங்கிறது நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். வண்டி வாகன சேர்க்கையை கொடுக்கும். கவர்மெண்ட் ஜாபெல்லாம் ஒரு சில பேருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் எக்ஸாம் எழுதிருப்பீங்க, அதில் வந்து முன்னேற்றம் இல்லாமல் இருக்கு இல்லையா, இப்போ முன்னேற்றத்தை பார்க்கலாம். வேலை வாய்ப்பு ரீதியாகவும் இந்த கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு முன்னேற்றத்தை பார்க்கலாம். ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துரும். கேது தசையில் எல்லாருக்குமே வந்து திருமணம் தடைப்பட்டு இருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக திருமணம் கூடி வந்துடும். திருமணம் ரீதியாக எவ்வளோ பாதிப்புகள் இருக்கோ அந்த பாதிப்புகள் இந்த நேரங்களில் விலகும். முப்பத்தி ஏழு வயசுக்கு மேலே ஐம்பத்தி ஏழு வயசு வரைக்கும் சுக்கரதசை. சுக்கரதசை அப்படிங்கிறது இந்த இருபது வருடங்கள் நடக்குது இல்லையா, அந்த சுக்கரதசை அப்படிங்கிறது பெரிய ஒரு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய தசை தான். ஏன்னா மீன ராசிக்கு மட்டும் எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி அந்த லக்கணத்துக்கு ஓரளவுக்கு ரிலீஃபை கொடுத்துரும் இந்த சனி வக்கர காலங்களில். ஆனால் மீன லக்கணமாக இருந்தீங்கன்னா மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் சுய ஜாதகத்தில் சுபாதிபத்தியம் பெற்றிருந்தால் இந்த ஏழரை சனியில் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். இருந்தாலும் சனி வக்கர காலங்களில் கொஞ்சம் இடம் மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. திடீர்னு வந்து ஒரு இடம் மாறுவீங்க, ஒரு வீடு மாற்றணுன்ற ஒரு எண்ணம் வரும் இந்த நேரங்களில்.
ஒரு வீடு கட்டக்கூடிய அமைப்பு ஒரு சில பேருக்கு கொடுக்கும். அதுக்காக லோன் வாங்குவீங்க, கடன் வாங்குவீங்க. ஏதோ ஒரு இடத்துல வந்து கடன் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது சுப கடன்கள் அதிகமாக ஏற்படுத்தும். சுக்கிர பகவான் அப்படிங்கிறதே வண்டி வாகன சேர்க்கை, அது மாதிரியான சுகபோக வாழ்க்கை கொடுக்கக்கூடியவர் தான். இப்போ வண்டி வாங்கக்கூடிய ஒரு சில பேருக்கு வந்து வாங்கலாம். வாகன மாற்றங்கள் உண்டு. சனி வக்ர காலங்கள் அப்படிங்கிறது விரயத்தில் விரையாதிபதி ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய காலங்களில் நிறைய செலவினங்கள் கொடுத்ததுலேயே அந்த செலவினங்கள் இப்போ இருக்காது. சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். திருமணம் சார்ந்த செலவாக இருக்கும். வீட்டில் யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து திருமணம் கூடி வரும். இல்லை வீடு கட்டக்கூடிய அமைப்பு ஒரு சில பேருக்கு கொடுக்கும். கடன் வாங்கி ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கி போடுவீங்க, அது கூட கடன் வாங்கி தான் போடுவீங்க. கையில் காசு இருக்காது. நிறைய உங்களுக்கு நல்லதும் அதிகமாக நடக்கும், தீமையும் அதிகமாக நடக்கும். அந்த தீமை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா கடன் வாங்கக்கூடிய அமைப்பை தான் கொடுக்கும். வீட்டுக்காக கடன் வாங்குறது, தொழிலுக்காக கடன் வாங்குறது, இது மாதிரியான அமைப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும் இந்த சுக்கரதசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மன அழுத்தங்கள் இருக்காது. சுக்கரதசையில் நிறைய பாடாப்பட்டிருப்பீங்க இந்த ராசியில் இருக்கக்கூடிய நபர்கள். இப்போ விரயத்தில் ஆட்சி பெற்று ஏழரை சனியாக தொடங்கக்கூடிய காலத்தில் வந்து நிறைய கஷ்டங்களை பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த கஷ்டங்கள் இருக்காது, மன அழுத்தங்கள் இருக்காது. வேலை சார்ந்த பாதிப்புகள், வேலையில் நெருக்கடிகள், வேலையில் மாற்றணும், வேலை மாற்றணும்னு நினச்சிருப்பீங்க, அதை மாற்ற முடியாமல் இருப்பீங்க. இப்போ வேலை மாறலாம் இந்த காலகட்டங்களில். வேலை பளுவெல்லாம் இந்த காலகட்டங்களில் கம்மியாகும். வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கி போடணும்னு நினச்சிருப்பீங்க, அது வாங்கி போட முடியாத ஒரு கஷ்டத்தில் இருந்திருப்பீங்க. இப்போ அந்த சனி வக்ர காலங்களில் இதெல்லாம் நடக்கும். நிறைய சுப செலவுகள் உண்டு. குடும்பம் சார்ந்து தான் நிறைய முன்னேற்றங்களை கொடுக்கும் இந்த பெண்களுக்கு. ஏழரை சனி காலங்களில் நிறைய பாதிப்புகளை அனுபவித்து வரீங்க. சுக்கரதசை அப்படின்னாவே உங்களுக்கு குடும்பத்தில் நிறைய குழப்பங்கள், அதுவும் இல்லாத பார்த்தீங்கன்னாக்கா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், ஒரு சிலர் வந்து பிரிந்து வாழக்கூடிய அமைப்பு, ஒரு டைவர்ஸுக்காக போய் அப்ளை பண்ணியிருப்பாங்க, நிறைய கோர்ட்டு கேஸுனெல்லாம் அலைஞ்சிருப்பாங்க ஒரு சில பேர். இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய சுக்கரதசை நடக்கக்கூடிய நபர்கள், இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். இப்போ டைவர்ஸு அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு கிடைக்கும். திருமணம் ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். ஏழரை சனி காலங்களில் தான் உங்களுக்கு நிறைய கஷ்டத்தை கொடுத்துருக்குமே தவிர சனி வக்கர காலங்களில் பெருசாக கஷ்டங்களை கொடுக்காது. ஓரளவுக்கு குழப்பங்களை கொடுத்தாலும் திடீர்னு நல்ல ஒரு முயற்சி எடுப்பீங்க, நல்ல ஒரு தெளிவான முடிவு எடுப்பீங்க இந்த காலகட்டங்களில். பெரியவர்களோட அருளாசி இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். அதுவும் இல்லாத பார்த்தீங்கன்னாக்கா குலதெய்வ அருளாசி கிடைக்கும். யாருக்காவது கடன் பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா அந்த கடன் பிரச்சனைகள் தீரும். நோய் நொடி பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா அந்த நோய் நொடி பிரச்சனைகள் இருக்காது. ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்களே, அந்த ட்ரீட்மெண்ட்லாம் இந்த நேரங்களில் கொஞ்சம் கிளியர் ஆகும். ஐம்பத்தி ஏழு வயசுக்கு மேலே அறுபத்தி மூணு வயசு வரைக்கும் சூரிய தசை, ஆறாம் அதிபதி தசை. இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தொடர்ச்சியாக உங்களுக்கு அவயோக தசைகள் வருது. இந்த ராசிக்கு மட்டும் நான் சொல்கிறது, இந்த லக்னக்காரர்களாக இருந்தீங்களா மட்டுமே. வேறு லக்னமாக இருந்தால் நீங்கள் இதை பற்றி கவலைப்பட தேவையில்ல. புதன் தசை அப்படிங்கிறது அவயோக தசை தான். அதன் பிறகு வரக்கூடிய கேது தசை நடக்கக்கூடிய நபர்கள் ஓரளவுக்கு பரவாயில்லையாக இருக்கலாம். அதன் பிறகு வரக்கூடிய சுக்கிர தசை சொல்லவே தேவையில்லை. இருபது வருடங்கள் ராஜகிரக தசையில் இருபது வருடங்கள் படாத பாடு உண்டு. இதே லக்னமாக இருந்து இதே ராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சூரிய தசை அப்படிங்கிறது ஆறாம் அதிபதி தசை. இது வரக்கூடாத தசை.
கண்டினியூவாக பார்த்தீங்கன்னாக்கா புதன் தசை, சுக்கிர தசை, அதுக்கப்புறம் சூரிய தசை, இந்த மூன்று தசைகளை கடந்த பிறகு தான் உங்களுக்கு நல்ல ஒரு லைஃப் அப்படின்னா அது வயதான காலத்தில் தான் வரும். அப்படி பார்க்கும்போது சுப ஆதிபத்தியம் பெற்று இருந்து தசை பண்ணிச்சுன்னா மட்டுமே இந்த மூன்று கிரக தசைகள் உங்களுக்கு ஓரளவுக்கு தப்பிக்கலாம். இருந்தாலும் பொருளாதார வளர்ச்சியெல்லாம் ஒரு சில பேருக்கு கொடுத்துருக்கலாம். இப்போ செகண்ட் ரவுண்டு சனி ஆரம்பித்த பிறகு இந்த சூரிய தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கடன் பிரச்சனை அதிகமாக கொடுத்துருக்கும். அந்த கடன் பிரச்சனை இந்த சனி வக்கர காலங்களில் தீரும். இப்போதைக்கு சின்ன சின்ன கடனை முடிப்பீங்க, பெரிய கடன் இருந்தாலும் அதை முடிப்பீங்க. இந்த சூரிய தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு சிலருக்கு வந்து தொழில் மாற்றம் உண்டு, இடமாற்றம் உண்டு. இடத்துல இருந்து வந்த பிரச்சனைகள், அதாவது சொத்து ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள், மன அழுத்தங்கள், குறிப்பாக பெண்களுக்கு வந்து இடர்பாடுகள், சொந்த பந்தங்களில் இருந்தாலும் அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் கிளியராகும். அறுபத்தி மூணு வயசுக்கு மேலே எழுபத்தி மூணு வயசு வரைக்கும் சந்திர தசை, எழுபத்தி மூணு வயசுலேருந்து எண்பது வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. ஏன் இந்த ரெண்டு தசைகளை நான் சேர்த்து சொல்கிறேன்னாக்கா, ரிப்பீட்டட் வாரத்தை திருப்பி திருப்பி வருது. ஒவ்வொரு தசைக்கும் கடன் பிரச்சனைகள், ஒவ்வொரு தசைக்கும் நோய் நொடி, அது இல்லாத சுய தொழில் பாதிப்பு, இதெல்லாம் நடக்குமா நடக்காதா எப்படி இருக்குன்றதை நான் சொல்லிட்டு வர்றதுனால திருப்பி திருப்பி ரிப்பீட்டட் வார்த்தை வருது. அப்படிங்கிறதுனால சந்திர தசைக்கும் செவ்வாய் தசைக்கும் நான் சேர்த்து சொல்கிறேன். இந்த ரெண்டு தசையுமே இந்த ராசிக்கு யோக தசைகள் தான். ஏன்னா ஐந்தாம் அதிபதி தசை சந்திர தசை, இரண்டாம் அதிபதி தசை செவ்வாய் தசை. இந்த தசைகள் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கும். நல்ல ஒரு இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா இந்த ஏழரை சனி செகண்ட் ரவுண்டு சனி, பொங்கு சனி அப்படின்னா கூட நல்ல ஒரு வளர்ச்சி உண்டு. திடீர் தொழில் லாபத்தை கொடுக்கும். தொழிலில் வந்து லாபகரமான ஒரு தொழில் பண்ணியிருப்பீங்க. இதில் வந்து ஏழரை சனி ஆரம்பிச்சவருக்கு பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். இல்லை லாபத்திலே இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து சனி பகவான் வக்கர காலங்களில் கஷ்டத்தை கொடுக்குமோன்னு நினைப்பீங்க. அந்த கஷ்டங்கள் இந்த காலகட்டங்களில் இருக்காது. இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி தான். அந்த செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் சந்திர தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் வெளிநாடு யோகத்தை கொடுக்கும். ஒரு சில பேருக்கு வெளிநாட்டில் வந்து நல்ல ஒரு சம்பாத்தியத்தை கொடுக்கும். இடம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால் அகலும். அதில் சொத்து பத்து வாங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, சொத்து பிரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். இந்த காலகட்டங்களில் வரக்கூடிய சனி பகவான் வக்கரமானது உடல்நிலை பாதிப்புகளை தான் கொடுக்குமே தவிர கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஹெல்த்து சம்மந்தப்பட்ட பாதிப்பு மட்டும்தான் கொடுக்கும். மற்றபடி எல்லாமே வளர்ச்சி தான் இந்த சந்திர தசையில் இருந்தாலும் சரி செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும். எண்பது வயசுக்கு மேலே பதினெட்டு வருடங்கள் ராகு தசை. ராகு தசை நடக்கக்கூடிய நபர்கள் எந்த வயது காலகட்டத்தில் ராகு தசை நடந்தாலும் சரி உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதுலேயுமே வந்து நீங்கள் நிதானத்தை கடைப்பிடிக்கிறது நல்லது. வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மன அழுத்தங்களை அதிகமாக கொடுக்கும் இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த சனி வக்கர காலங்களில். மீனராசியில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று வக்கரமாகக்கூடிய காலங்களில் தசாபுதி ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களையும் பொருளாதார வளர்ச்சியும் கொடுப்பார். நன்றி.